புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நீலகிரி மாவட்டத்தில் தோடர் பழங்குடியின மக்கள் ஒவ்வொரு டிசம்பர் மாத இறுதியிலும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் மாறாமல் மொட்வத் எனப்படும் திருவிழாவை உற்சாக கொண்டாடி வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தோடர் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் புதியதாக தொடங்கும் புத்தாண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக மொட்வர்த் எனப்படும் திருவிழாவை டிசம்பர் மாத இறுதியில் கொண்டாடுவது வழக்கம். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இன்னும் ஆறு நாட்களே உள்ள நிலையில் உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்தில் இந்த திருவிழா உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான தோடர் இன ஆண்கள் பாரம்பரிய உடையணிந்து பங்கேற்று சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் கோவிலின் முன்பு பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். முன்போ என்று அழைக்கப்படும் கூம்பு வடிவிலான தேக்கிஸ் அம்மன் கோவில் மற்றும் அடையால்வேல் என்றழைக்கப்படும் பிறை வடிவிலான கோவிலுக்கு சென்று புத்தாண்டு சிறப்பாக அமைய வேண்டி மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தனர். உடல் நலம் மட்டுமல்லாது கால்நடைகளும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டுமென்றும் வழிபாடு நடத்தினர். இறுதியாக தோடர் இன இளைஞர்கள் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்தும் வகையில் இளவட்டக்கல்லை தூக்கி புஜபலத்தை காண்பித்தனர். மொட்வர்த் விழாவில் கை குழந்தைகள் முதல் தொன்னூறு வயது வரையிலான ஆண்கள் வந்திருந்த நிலையில் மூன்று ஆண் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டப்பட்ட நிகழ்வும் நடைபெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.